அல்லாஹ்வின் தூதர் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜாமா செய்தார்கள். ஹிஜாமா என்பது சீன வைத்திய முறை என்பதுதான் பிரபல்யமான கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இரத்தம் குத்தி எடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, பழுதடைந்த அல்லது அப்புறப்படுத்தி ஆக வேண்டிய அந்த இரத்தத்தை அப்புறப்படுத்துதல் என்றும் அதற்கு விளக்கம் வழங்கப்படுவது உண்டு. குறிப்பிட்ட இந்த விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள், செய்தவர்களுக்கும் கூலி வழங்கினார்கள் என்று பல ஹதீஸ்களை நாங்கள் காண்கின்றோம். அதே நேரத்தில் நபி அவர்கள் பயணங்களிலும் அதை செய்திருக்கிறார்கள். உடம்பில் சில பல பகுதிகளில் அதை தேர்ந்தெடுத்து செய்தார்கள் என்ற அறிவிப்புகளை எல்லாம் பார்க்கின்றோம். அதை ஒன்றன் பின் ஒன்றாக நாங்கள் பார்ப்போம். குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஹிஜாமா செய்துவிட்டு அபூ தைபான் என்பவருக்கு இரண்டு சா, அதாவது கை இரண்டையும் இணைத்து எடுக்க முடியுமான உணவின் நான்கு மடங்கு தான் ஒரு சா என்பது. அதுபோன்று இரண்டு சா வழங்குமாறு, கூலியாக வழங்குமாறு இறை தூதர் அவர்கள் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாகிய தனக்கு ஏவியதாக அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மேலும் அவர்கள் திரை சேரிக்கு செலுத்தியாக வேண்டிய சில பல வரிகளில் கூட அவர்களுக்கு சலுகை விதி விதிக்கப்பட்டது. அவர்கள் செய்யக்கூடிய அந்த காரியம் அவ்வளவு சிறப்பாக இருந்தது என்ற காரணத்தை அடிப்படையாக கொண்டு அவ்வாறான முறை அவர்களுடைய அந்த ஏழ்மை நிலைகளை எல்லாம் கவனத்தில் கொண்டு அந்த மாதிரியான தள்ளுபடிகளை அல்லது சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதையும் வழங்கப்பட்டது என்பதையும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். குறிப்பிட்ட இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் முஸ்லிம் கிரந்தத்தில் ஐயா ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திர்மிதி கிரந்தத்தில் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கழுத்தின் இரு பகுதிகளிலும் அதே நேரத்தில் முதுகு பகுதியிலும் ஹிஜாமா செய்தார்கள் என்று அறிவிப்பு செய்யப்படக்கூடிய ஹதீஸை பார்க்கின்றோம். குறிப்பிட்ட இந்த ஹதீஸ் அஹ்மத் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்றாம் பாகம் இருநூத்தி முப்பத்தி நான்கு, இருநூத்தி நாற்பத்தி ஒன்று, இருநூத்தி பதினாறு, இருநூத்தி முன்னூத்தி இருபத்தி நான்கு ஆகிய ஹதீஸ் கிரந் ஹதீஸ் இலக்கம் அல்லது பக்கங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய காலில் மேற்பரப்பில் மேற்பகுதியில் ஹிஜாமா செய்தார்கள். மலல் என்னக்கூடிய இடத்தில் அந்த நேரத்தில் அவர்கள் இஹ்ராம் அணிந்தும் இருந்தார்கள் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிற அபூதாவுத் கிரந்தத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக, மேலும் நசாயி கிரந்தத்திலும் அஹ்மத் கிரந்தத்திலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மலல் என்ற இடம் மதீனாவை அண்மித்த ஒரு இடம். குறிப்பாக அது ஏறத்தாழ பதினேழு கிலோமீட்டர் அல்லது பதினேழு மைல் தூரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்து கொண்டிருக்கிறது. இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹிஜாமா சம்பந்தமான சில பதிவுகள். தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம் இன்னும் சில செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அழகிய பண்பாடுகள் குணநலங்களில் நின்றும்.